ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 35ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பின்பகுதியும் 7ஆம் வசனமும். வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும், வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும். வலுசர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். இதில் வந்து பாருங்க, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். வனாந்தரத்தில் தண்ணீர் ஓடுமா? வனாந்தரம்னா அங்கே தண்ணியே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து தண்ணீர் ஓடக்கூடிய அளவில் ஆண்டவர் செய்கிறாரு. அப்போ கடுவெளியில ஆறுகளும், கடுவெளினா அதுவும் அப்படித்தான், தண்ணி இல்லாத ஒரு வெளி. அங்கே வந்து கடுவெளி, கடுமையான அந்த இடத்துல வெயில் இருக்கிற அந்த இடத்துல ஆறுகள் பாய்ந்தோடும் அப்படின்னு சொல்லப்படுது. வெட்டாந்தரை தண்ணீர் தடாகம். வெட்டாந்தரைனா அப்படியே வெயில்னால காய்ந்து போன பகுதி தான் வெட்டாந்தரை.
வெயில்னால காய்ந்து போன அந்த பகுதி தண்ணீர் தடாகமாக நிச்சயமாக மாறுமா, செழிப்பாகுமா. வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும். வறட்சியான அந்த இடம் நீரூற்றுகளாகக்கூடிய இடமாக மாறிவிடுகிறது. இப்போ நான் நம்மளுக்கு ரொம்ப பயங்கரமான வெயில் அடிக்கி அந்த நேரம் பாருங்க, மழை பெஞ்சுன்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும்? அப்படியே அந்த மழையானது தரையெல்லாம் நனைச்சி வெட்டாந்தரையாக கடுவெளியாக வறண்ட நிலமாக அந்த இடத்துல அப்படியே ஈரத்தோடு செழிப்பாக புல்லு முளைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே என்ன செய்யும் ஆயிரும்னு பார்க்குறோம். அந்த மாதிரி ஆண்டவர் மாற்றுவாராம். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணல் உண்டாகும். பாம்புகள் குடியிருந்த அந்த இடம் ஆசீர்வாதமான இடமாக என்ன செய்யுது அங்கே மாறுது. புல் கொறுக்க நாணல் அங்கே என்ன செய்து உண்டாகுது. இப்போ இந்த பகுதியில் நம்ம என்ன சொல்லப்படுகிறதுனா, செழிப்பில்லாத உவர் நிலமாக இருந்த வாழ்க்கையை ஆண்டவர் செய்கிறாரு, வயல்வெளியாக மாற்றுகிறார். உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பாட்டு படிக்கிறோம்ல, அது மாதிரி இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு சோஸ்திரம் அப்படிங்கிற அந்த பாடல அந்த வரிகள் வரும். அப்போ வனாந்தரமான இடத்த செழிப்பாக மாற்றுதாரு, தண்ணீருள்ள இடமாக மாற்றுதாரு. கடுவெளி கடுமையான வெயில்னால வாடி கிடந்த அந்த இடத்த ஆறுகள் பாய்ந்தோடு செய்கிறாரு. ஒரு வெட்டாந்தரையை தண்ணீர் தடாகமாக என்ன செய்றாரு, மாற்றுதாரு. வறண்ட நிலத்தை நீரூற்றா மாற்றுதாரு. வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்கள்ல புல்லும் குறுக்கையும் நாணலும் உண்டாகக்கூடிய அளவில் பண்ணுதார். அப்போ யாருமே அங்கே இருக்க முடியாது, யாருமே குடியிருக்க முடியாது. அது ஒரு வனாந்தரமான இடம், அது வெட்டாந்தரையான இடம், அது வறண்ட நிலம், அங்கே வலுசர்ப்பம் பாம்பு கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த இடத்த கூட ஆண்டவர் செய்கிறாரு, மனிதர் குடியிருக்கும் பகுதியாக, செழிப்பான பகுதியாக, தண்ணீர் நிறைந்த பகுதியாக, நீர் தடாகம் நிறைந்த பகுதியாக, நீர் ஊற்றுகள் நிறைந்த பகுதியாக மாற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இது நம்முடைய வாழ்க்கைக்கு தான், இது வந்து என்னது, நம்முடைய வாழ்க்கைக்கு தான் இந்த வார்த்தை சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கை வந்து வனாந்தரமாக இருந்துச்சு, கடுவெளியாக இருந்துச்சு, வெட்டாந்தரையாக இருந்துச்சு, வறண்ட நிலமாக இருந்துச்சு, பாம்புகள் குடியிருந்த இடமா இருந்துச்சு. பாம்புன்னு என்னென்னா அது வந்து தீய சக்திக்கு அடையாளம். அப்போ ஒவ்வொரு விதமாக இருந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி அது செழிப்பான இடமாக, தண்ணீர் பாயும் இடமாக, நீரூற்று இருக்கும் இடமாக மாற்றுதார். மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமான இடமாக மாற்றுதார். அதுதான் இப்போ நம்முடைய வாழ்க்கை இப்படியாக இருந்ததை ஆண்டவர் மாற்றி மற்றவர்களுக்கு பயன் கொடுக்கக்கூடியதாக உவர் நிலமாக இருந்த என்ன விளைநிலமாக ஆண்டவர் மாற்றினார்னு சொல்லி படித்தது போல் ஆண்டவர் மாற்றி ஆசீர்வாதத்தை தருகிறவர் அவர் ஒருவர் தான். அவரால் தான் செய்ய முடியும். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறீங்க, யாரெல்லாம் அவரை பற்றிக்கொள்கிறீங்க, யாருடைய வாழ்க்கையெல்லாம் வனாந்தரமாக இருக்குது, யாருடைய வாழ்க்கையெல்லாம் வெட்டாந்தரையாக இருக்குது, யாருடைய வாழ்க்கையெல்லாம் கடுவெளியாக இருக்குது, யாருடைய வாழ்க்கை வறண்ட நிலமாக இருக்குது, யாருடைய வாழ்க்கை வலு சர்ப்பங்கள் கடந்த இடம் போல் இருக்குது, எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைங்க. அவர் வந்து உங்களை செழிப்பாக தண்ணீர் தடாகம் உள்ள பகுதியாக, புல்லும் முளைக்கக்கூடிய பகுதியாக மாற்றி ஆசீர்வாதத்தின் நிலமாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார் என்பது எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. கொடுத்து பாருங்கள், அவரிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவர் செய்கிற மாறுதலை நீங்கள் அதுக்கு பிறகு பார்ப்பீங்க. அதை நீங்கள் செய்யுங்க. முதலாவதாக உங்களை ஒப்பு கொடுங்க ஆண்டவரிடத்துல. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதே ஆண்டவர் ஒப்பு கொடுங்க.
அவர் உங்களை செழிப்பான நிலமாக மாற்றி மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக மாற்றி ஆசீர்வதிப்பார். அவருடைய செயல்களுக்கு முடிவே, இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அந்த இரக்கமுள்ள தகப்பனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில் வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த, வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த காணாத மன்னா இயேசுவை நான் பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. அப்பா, நாங்கள் உண்மை பாடுகிறோம். அப்போ எங்களுடைய இன்னல்கள்லாம் பறந்தோடும். எங்களை வனாந்தர